ஹர ஹர மகாதேவா. தென்னா மீனாட்சி சொக்கநாத பெருமான் திருவருள் துணை கண்டு நமது ஆலயத்திலே வீற்றிருக்கக்கூடிய எம்பிராட்டி பாகம்பிரியாள் உடனமர் ஞானபுரீஸ்வரர் மெய்ஞானபுரீஸ்வரர் பெருமான் பேரருளாலும் மூலகால பால பைரவ பெருமான் திருவருள் துணை கொண்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டிலே சீரும் சிறப்புமான முறையிலே நாதம், வேதம், கீதம் என்று சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களும் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய வழிபாடு. நாதம் வாத்தியக்காரங்களுடைய நாதம், கீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓதுவார்களுடைய கீதம், வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேத பாராயணம். இப்படி இறைவனுக்கு எந்தெந்த வகையிலே உபசாரங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் நம்ம ஆலயத்திலே ஆகம முறைப்படி இந்த வழிபாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது பிரதட்சணம், நமஸ்காரம், பிரார்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான வழிபாடுகள் நமது ஆலயத்திலே செய்கின்றோம். அந்த நமஸ்காரம் பண்றதுக்காக மந்திரம் சொல்லி வேத மந்திரத்தினாலே நமஸ்காரம் செய்யப்பட்டது. அதே போன்று பிரார்த்தனைக்காக உள்ள மந்திரத்தினாலே தற்பொழுது பிரார்த்தனை வழிபாடானது நடைபெறுகின்றது. நமக்கெல்லாம் எவ்வளவோ கோரிக்கைகள் இறைவனிடம் இருக்கு. அந்த கோரிக்கைகளே நிறைய விஷயங்கள்லாம் நமக்கெல்லாம் சுவாமி இன்னும் பெண்டிங் வச்சிருக்காரு. கோர்ட்ல கேஸ்லாம் வாய்தா இருக்கிற மாதிரி இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும், நிறைய சுவாமிகிட்ட கேட்டுட்டே இருக்கோம்.
கேட்கறதுக்கு எல்லையே இல்லை, இறைவனுக்கு கொடுக்கறதுக்கும் எல்லையே இல்லை. நம்ம கர்மா, நம்ம இந்த பிறப்பினுடைய நோக்கம், இந்த பிறப்பிற்கான கர்மாவிற்கு என்ன கொடுக்க வேண்டுமோ, நாம் எதை அடைய வேண்டுமோ அந்த விஷயம் நமக்கு கரெக்டா கிடைக்கும். அதே போன்று என்ன கிடைச்சாலும் என்ன கிடைக்கட்டினாலும் மனச சுவாமிகிட்ட லயமாக்கி எந்த பொருள் மீது நமக்கு நாட்டம் இருக்கிறதோ, எந்த விஷயத்தின் மீது அதிகமான நாட்டம் இருக்கிறதோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நாட்டத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டோமேயானால் துன்பம் ஏற்படாது. துன்பம் இல்லாம இருந்தாலே எல்லா விஷயத்தையும் நம்ம செய்யலாம். துன்பத்திற்கு காரணம் புத்தர் சொல்றார், ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தின் மேல நமக்கு அதிகமான பற்றுதல், அந்த பற்றுதல் அறுப்பதற்கு பயங்கரமான ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா கால பைரவரை தவிர வேற யாருமே கிடையாது. பற்றற்ற நிலை நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா கால பைரவ பெருமானை தவிர ஒரு அற்புதமான ஒரு இறைவனை நம்ம பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நிர்வாணம் சுனவாகனம் திருநயனம் ஆனந்த கோலாகலம். சுவாமி எப்படி இருக்கார்? நிர்வாணமா இருக்கார், வஸ்திரம் கூட கிடையாது, இடுப்புல துணி கூட கட்டிக்கலையாம் சுவாமி. அதுக்கு கூட ஆசை இல்லை. அதையும் துறந்து, அதையும் துறக்கக்கூடிய பற்றற்ற நிலை, ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படிங்கிற நிலையை தாண்டி ஒரு நிலை இருக்கு. ட்ரெஸ் உடம்புல இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலை, ஆனந்த கோலாகலம். அந்த ஆனந்தத்துல திளைத்திருக்கக்கூடிய மனம் சித்தர்களுடைய மனம். அப்படி அந்த ஆனந்தத்துல திளைத்திருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன வேணுமோ கொடுப்பாரு, எல்லாத்தையும் கொடுப்பாரு. இது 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 எல்லாத்தையும் எடுத்துக்கோ, உனக்கு இது மேல ஆசை இருக்கா, இது மேல பற்று இருக்கா, இது மேல கருமா இருக்கா, எடுத்துக்கோ, இதெல்லாம் முடிச்சுட்டு வா, இதெல்லாம் முடிச்சுட்டு வா அப்படின்னு கடைசியில உடம்புல ட்ரெஸ் கூட ஆசை இல்லாத நிலை எப்போ வருதோ அப்பதான் தன்னை தருவார் சுவாமி. தன்னை எப்ப கொடுக்கிறாரோ அப்பதான் அந்த மோட்சம் அப்படிங்கிற ஒரு முக்தி அப்படிங்கிற அந்த நிலை. அது வரைக்கும் தேவை இருக்கு, ஏதோ ஒரு தேவை, பணத்தினாலும் பொருளினாலும் குடும்பத்தினாலும் ஏதோ ஒரு விஷயத்துல தேவையில பற்றுதல்ல ஆட்படக்கூடிய மனசு.
சரீரம், இப்படி எல்லாவற்றிலிருந்தும் விடுபடக்கூடிய தன்மை இயற்கையாகவே நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நல்ல ஞானம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அது தேவைதான். ஆனா அதோட நம்ம எப்பொழுதும் லயிக்காம இருக்கிறது அதை விட பெரிய ஒரு தத்துவமான ஒரு வாழ்க்கை. நிறைய பணம் வேணும், ஆனா எனக்கு பணத்து மேல ஆசை இல்லை, தேவைக்காக பணம் வேணும், அந்த தேவையை நான் முடிக்கணும். நிறைய நகை வேணும், நிறைய இடம் வேணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வேணும். ஆனா அதற்கு மேல என் பற்று இல்லை, அதற்கு மேல எனக்கு ஆசை இல்லை, ஆனா அது எனக்கு சில விஷயங்களால தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மனம், அதுவும் ஞானத்தினுடைய தத்துவத்தினுடைய வாழ்க்கை. அப்படிலாம் ஒவ்வொரு விதமா நம்மளை நெறிப்படுத்தி நம்மளை சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய பக்குவம் அற்புதமான இந்த பைரவ பெருமானுக்கு மட்டுமே உள்ள ஒரு விஷயம். ஏனென்றால் வியாழக்கிழமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குருவுடைய நாள். குரு என்ன கொடுக்கிறார் அப்படின்னா இருளை நீக்கி ஒளியை கொடுக்கிறார். எந்த இருள்? பற்றுதல், தேவை, கர்மா இப்படிங்கிற நிறைய இருள் நம்மளை சூழ்ந்து நம்மளுடைய ஆத்மாவை முன்னேற விடாமல், நம் ஞானத்தை பெற விடாமல், நம்ம ஆன்ம லயத்தை பெற விடாமல் எதெல்லாம் தடுத்திருக்கோ அதெல்லாம் இருள். அந்த இருளை எல்லாம் நீக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடிய குரு, அந்த குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடியவர் கால பைரவ பெருமான். அந்த கால பைரவ பெருமான் வியாழக்கிழமையிலே வழிபாடு செய்தால் ஞானத்தை கொடுப்பார். ஞானத்தை அருளக்கூடிய தன்மையும் அற்புதமாக உள்ளடக்கிய எம்பெருமான் கால பைரவ பெருமான். அந்த கால பைரவ பெருமான்கிட்ட ஞானத்தை பிரார்த்தனை பண்ணுவோம். இன்றைய தினம் குருவாசரத்திலே வியாழக்கிழமையிலே குருவினுடைய நாளிலே ஞானத்தை நிறைய கொடும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய ஞானம். ரொம்ப உடம்பு முடியல இருந்தாலும் எழுந்திருச்சு எங்க வீட்டுக்காருக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும், சமையல் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஞானம், குழந்தைக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஞானம், என்னால உடனே பண்ண முடியலனாலும் நான் சமாளிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஞானம், இப்படி நிறைய சின்ன சின்ன ஞானத்திலிருந்து பெரிய ஞானம் வரைக்கும் இருக்கு. நான் இந்த வாழ்க்கையில வாழறேன், ஆனா என் மனசு எப்பொழுதும் உன்னிடம் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஞானம், பற்றற்ற நிலை, தேவை அப்படிங்கிறதே தேவையில்லை அப்படிங்கிறத நிலை எப்ப மனசுக்கு வருதோ அது பெரிய ஞானம். இப்படியெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பெருமான், அதுவும் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமான் ஞானத்துக்கு பத்தி கேட்கவே வேண்டாம். அறிந்து நல்லா புரிஞ்சு அவர்கிட்ட போனோம் அப்படின்னா ஞானத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள்.
மற்ற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திருசூலம் வச்சிருக்காரு பைரவர், நாய் மேல இருக்கார், நாய் வாகனத்தோட இருக்கார். அது கூட கிடையாது, திருசூலம் கூட கிடையாது இங்கே. அப்ப தண்டத்தை வச்சிருக்காரு கையில, தண்டஹஸ்தம் பயானகம் தண்டபாணிஞ்ச பைரவம் அப்படிங்கிற மாதிரி இந்த முருகப்பெருமான் பழனி ஆண்டியா எப்படி இருக்காருன்னா தண்டத்தை மட்டும் வச்சிருக்காரு. அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய தண்டம் ஞான தண்டம் அப்படிங்கிற தண்டத்தை தான் இந்த உள்ளார இருக்கக்கூடிய பைரவர் வச்சிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஞான தண்டம் ஞானத்தை கொடுக்கும் முதல்ல. அப்படி அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கணும், குரு பகவானா அவர் இருக்கணும் நமக்கு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ எல்லோரும் இப்பொழுது பைரவ பெருமானை ஞானத்திற்காக பிரார்த்தனை செய்வோமாக. கண்களை மூடி அமர்ந்து கைகளை கும்பிட்டு மனமதை ஒருநிலைப்படுத்தி பைரவ பெருமானை மட்டும் மனம் நினைக்கட்டும். ஓம் பைரவர் கேட்கணும். ஆதி பூஜ்யாய தேவாய தந்த மோதக தாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவ உத்தமம் சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்த அகிலம் தேகி தேகி மே பரமேஸ்வரி. ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம் ஹஸ்தே சூலகபால பாசடமரும் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் திரிநயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாச நாதவடுகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம் கலியுக பிரத்யக்ஷ தெய்வமும் பரம கருணாமூர்த்தியுமான கால பைரவ பெருமான் எங்களுக்கு எல்லா விதமான தடைகளை நீக்கி அஞ்ஞானத்தை அழித்து பூரணமான ஞானத்தை கொடுத்து அவருடைய பிரீத்தியை அனுகிரகிக்க அவருடைய பாத கமலங்களை தொட்டு வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நமஹ. ஓம் நமோ பகவதே மூல பால கால பைரவாய நமோ நமஹ. ஒரு நிமிஷம் அப்படியே பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் ஓம் பைரவாய நமஹ. ஓம் பைரவாய நமஹ. ஓம் பைரவாய நமஹ. ஓம் பைரவாய நமஹ. ஓம் பைரவாய நமஹ.
स्वाहा वाजस्य मे वृधवस्य मे व्रीजस्य मे विशुद्धस्य मे धीरस्य मे गतस्य मे सरस्य मे शोकस्य मे शापस्य मे वाक् मे वनस्य मे दत्तस्य मे श्रोत्रस्य मे दत्तस्य मे वनस्य ओदस्य मे जगस्य वाजुस्य मे मण्डस्य मे भावस्य मे मत्स्य मे भत्स्य मे धीमास्य मे महिमास्य मे रिमास्य मे प्रथिमास्य मे अष्मास्य मे द्रावस्य मे पण्डिस्य मे सुगन्ध मे सुभदस्य मे वृद्धस्य मे वृद्धिस्य मे वृद्धस्य मे वृद्धस्य मे वृद्धस्य मे वृद्धस्य मे मयस्य मे व्रीस्य मे कामस्य मे कामस्य मे वृद्धस्य मे भद्रस्य मे जयस्य मे होरात्रियोः विद्यापिकद्रतरे च मे यज्ञेन कल्पेतां गर्भास्य मे साच मे त्रिस्य मे रवीति मे द्वाच मे दोहि पञ्चाच मे जावीति मे ढ्वाच मे धैर्य मे आयुर्ज्ञानदां प्राणोज्ञानदां मानोज्ञानदां ज्ञानोज्ञानदां चक्षुर्ज्ञानदां श्रोत्रज्ञानदां मनोज्ञानदां वाग्ज्ञानदां आत्माज्ञानदां इच्छोज्ञानदां एकादश मे दस्रस्य मे पञ्चदश मे सप्तदश मे नवदश एकादश मे त्रयोदश मे अष्टादश मे अष्टादश मे नवदश मे अधिपतिश्च स्वाहा। सकलवाद्य अग्ना विष्णुभ्यां चित्यां
Thank
नमः।
यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। आवाहनं प्रजानां प्रजानां विशुद्धनं।
<laughs>